இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு உருளை வடிவ தொட்டியினுடைய கன அளவு 246.4 லிட்டர்கள். அதன் உயரம் 4 மீட்டர் எனில் அடிபாகத்தினுடைய விட்டம் என்ன? இந்த கணக்கில் உருளை வடிவ தொட்டியினுடைய கன அளவு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கன அளவை லிட்டரில் கொடுத்துட்டாங்க, உயரம் மீட்டரில் இருக்கு. ஸோ கன அளவும் கண்டிப்பாக நமக்கு மீட்டரில் தான் வேணும். ஸோ முதல்ல இந்த 246.4 லிட்டர் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை மீட்டருக்கு மாற்றிப்போம். லிட்டரை மீட்டருக்கு மாற்றணும் அப்படின்னா நாம் அதை 1000த்தால் வகுக்கணும். ஸோ இதை நான் 1000த்தால் வகுத்துக்கிறேன். ஆனால் மேலே எனக்கு புள்ளி வைத்த எண் இருக்குது. இந்த புள்ளி வைத்த எண்ணை புள்ளி வைக்காத எண்ணா மாற்றுறதுக்காக நான் மேலையும் கீழையும் 10ஆல் பெருக்கிறேன். ஸோ இங்கே எனக்கு 2464 பை 10,000 அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்கிது. இதுதான் மீட்டர் கியூப், அதாவது கன அளவினுடைய அளவு. உருளை வடிவ தொட்டியினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர் ஹச். இதனுடைய அளவா நம்ம 2464 பை 10,000 அப்படிங்கிறத ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இதில் பைக்கு பதிலாக 22/7ன்னு போட்டுடலாம். ஆர் எனக்கு தெரியாது, ஸோ ஆர் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். ஹச் அப்படின்னா உயரம், இங்கே உயரம் 4 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹச்சுக்கு பதிலாக 4ன்னு போட்டுடலாம். 2464 பை 10,000. இங்கே இருக்கக்கூடிய 22/7 ஆனது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போணுச்சுன்னா 7/22 மாறிடும். இங்கே இருக்கக்கூடிய 4ஆனது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போணுச்சுன்னா 1/4 மாறிடும். இப்போ 4ஆல் இதை அடிக்கிறேன். 6 4 24, ஓர் நாள் 4, 6 4 24. இப்போ 11ஆல் அடிக்க போகிறேன். 11 2 22. இங்கே நான் அடித்தேன் அப்படின்னா 5 11 55, பாக்கி 6, 6 11 66. இப்போ 2ஆல் அடிக்கிறேன். 2 2 4, பாக்கி 1, 8 2 16. இப்போ இந்த பக்கம் நமக்கு ஆர் ஸ்கொயர் இருக்குது. மேலே 28ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த 28ஐ நான் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 7ன்னு பிரிச்சுக்கிறேன். ஏன்னா 2 2 4, 7 4 28.
இன்னொரு 7 மேலே இருக்குது, ஸோ அதையும் எழுதிக்கிறேன். கீழே 10,000ன்னு இருக்குது. இந்த 10,000த்தை நான் 100 பெருக்கல் 100ன்னு பிரிச்சுக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய ஸ்கொயர் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் ரூட்டாக மாறிடும். ஸோ நான் 2 2க்கு ஒரு 2 வெளில எடுக்கலாம், 2 7க்கு ஒரு 7 வெளில எடுத்துடலாம், 2 100க்கு ஒரு 100 வெளில எடுத்துடலாம். 7 2 14, ஸோ 14/100. இதை நம்ம வகுத்தோம்னா 0.14ன்னு வரும். இந்த 0.14 மீட்டர் அப்படிங்கிறது ஆரத்தை குறிக்குது. ஆனால் நமக்கு ஆரம் வேண்டாம், விட்டம் வேணும். அப்போ விட்டம் வேணும் அப்படின்னா விட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா 2R, அதாவது ஆரத்தை ரெண்டால பெருக்கணும். ஸோ 0.14 ரெண்டால பெருக்கினா நமக்கு கிடைக்கிறது 0.28 மீட்டர். ஸோ இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.